الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. وقال أيضا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் முஸ்லிம் சமூகத்தினர் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு தஆலா இந்த பாக்கியம் நிறைந்த லைலத்துல் கத்ருடைய இரவில் அவனுடைய மேலான கிருபையை கொண்டு நம் அனைவருடைய பாவங்களை மன்னிப்பானாக. நம் அனைவரையும் நரகத்திலிருந்து விடுதலை செய்து ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் சுவனத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய பெற்றோருக்கும் மனைவி பிள்ளைகளுக்கும் தருவானாக. எதிரிகளின் சூழ்ச்சியிலிருந்து பலஸ்தீன் மக்களையும் இந்தியாவில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிம்களையும் அல்லாஹ் காப்பாற்றுவானாக. மஸ்ஜிதுகளையும் மதரசாக்களையும் இஸ்லாமியர்களின் வீடுகளையும் வியாபார ஸ்தலங்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை விளங்கி அதன்படி வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீபை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அல்லாஹினுடைய அளப்பெரும் கிருபையினால் அல்லாஹு தஆலா நமக்கெல்லாம் திருக்குர்ஆனை முழு குர்ஆனையும் தொழுகையில் கேட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ் சும்மா அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் இது போன்று பல ரமலான்களை அடையக்கூடிய நசீபை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். லைலத்துல் கத்ர் என்ற இந்த பாக்கியமான இரவில் நாம் எல்லாம் நல்ல விஷயங்களை பேசுவதற்காக வேண்டி ஒன்று கூட்டப்பட்டிருக்கிறோம்.
ஏன் இந்த லைலத்துல் கத்ர் இவ்வளவு மகத்துவங்களை அடங்கியிருக்கிறது என்று சொன்னால், இந்த இரவில் தான் அல்லாஹு தாலா திருக்குர்ஆனை இறக்கினான். திருக்குர்ஆன் இறங்கியதின் காரணமாகத்தான் இந்த இரவுக்கு இவ்வளவு மகத்துவத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். திருக்குர்ஆனோடு எதுவெல்லாம் யாரெல்லாம் சம்பந்தப்படுகிறார்களோ அவர்களெல்லாம் பாக்கியமானவர்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய நகரங்களில் மிகவும் பாக்கியமான நகரம் மக்கத்துல் முக்கர்ரமா, மதீனா முனவ்வரா. ஏன் பாக்கியமான நகரம்? திருக்குர்ஆன் அந்த இரண்டு இடங்களில் தான் இறங்கியது. மலக்குமார்களில் தலைவராக குர்ஆன் ஓதுவதற்கு வாய்ப்பை கொடுக்கப்பட்டவர்கள் சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். குர்ஆனோடு யாரெல்லாம் சம்பந்தப்படுகிறார்களோ அவர்கள் அத்துணை பேரும் பாக்கியமானவர்களாக, சிறந்தவர்களாக, உயர்ந்தவர்களாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அந்த அடிப்படையில் தான் லைலத்துல் கத்ர் என்பது திருக்குர்ஆனை கொண்டுதான் இவ்வளவு பெரிய சிறப்பை அல்லாஹு தாலா இந்த இரவிற்கு கொடுக்கிறான். அல்லாஹ் திருமறையில் குறிப்பிடுகிறான், குல் பி ஃபதுலில்லாஹி வ பி ரஹ்மத்திஹி, அல்லாஹுடைய ரஹ்மத்தை கொண்டும் அவனுடைய அல்லாஹனுடைய ஃபதுலை கொண்டும் அவனுடைய ரஹ்மத்தை கொண்டும் மகிழ்ச்சி அடையுங்கள் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான். நாம் இன்றைக்கு எதற்கெல்லாம் மகிழ்ச்சி அடைகிறோம்? ஏதாவது ஒரு நல்ல பொருட்களை வாங்கினால் மகிழ்ச்சி அடைகிறோம். நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் ஒரு மகிழ்ச்சி அடைகிறோம். ஏதாவது காணாமல் போன பொருட்கள் கிடைத்து விட்டால் சந்தோஷம் அடைகிறோம். ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு விதமான மகிழ்ச்சிகள். இந்த எல்லா மகிழ்ச்சிகளையும் விடவும் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகிறான், அல்லாஹுடைய ஃபதுலை கொண்டும் ரஹ்மத்தை கொண்டும் மகிழ்ச்சி அடையுங்கள் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான். திருக்குர்ஆனினுடைய விரிவுரையாளர்கள் அல்லாஹுடைய ஃபதுல் என்று சொன்னால் இஸ்லாம் நமக்கு கிடைத்திருப்பதின் காரணமாக சந்தோஷப்பட வேண்டும், மகிழ்ச்சி அடைய வேண்டும். எத்தனையோ நபர்களுக்கு இந்த பாக்கியம் கிடைக்கவில்லை. சூரா ஹுஜராத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இஸ்லாத்தை கொண்டு நாம் உமக்கு உபகாரம் செய்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இஸ்லாத்தை கொண்டு அல்லாஹு தாலா நமக்கு மிகப்பெரிய உபகாரம் செய்திருக்கிறான்.
எனவே இஸ்லாம் கிடைத்ததற்கு நாம் சந்தோஷப்பட வேண்டும். எத்தனையோ நபர்களுக்கு இந்த இஸ்லாம் கிடைக்கவில்லை, அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டும். எல்லாரும் ஒருக்கா சொல்லுங்க அல்ஹம்துலில்லாஹ். அதே போன்று அவனுடைய ரஹ்மத்தை கொண்டு சந்தோஷமடையுங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அவனுடைய ரஹ்மத் எதுவென்று சொன்னால், திருக்குர்ஆனினுடைய விரிவுரையாளர்கள் சொல்லுகிறார்கள், குர்ஆனை கொண்டு சந்தோஷமடைய வேண்டும். இந்த திருக்குர்ஆன் இறங்கிய இந்த இரவில் திருக்குர்ஆனை கொண்டு நாம் எல்லாம் சந்தோஷப்பட வேண்டும், மகிழ்ச்சி அடைய வேண்டும். ஆனால் இன்றைக்கு நாம் மகிழ்ச்சி அடைகிறோமா என்று சொன்னால், நாம் முற்றிலும் மாற்றமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். தராவி தொழுகையிலே முழு குர்ஆனும் ஓதப்பட்டது. நாம் எத்தனை பேர் சந்தோஷமாக தராவியில் கலந்து கொண்டோம்? முழு குர்ஆனையும் கேட்க வேண்டும் என்கிற ஆர்வத்தில் எத்தனை பேர் நாம் எல்லாம் கலந்து கொண்டோம்? குர்ஆன் ஓதுகிறார்கள், ஒரு மணி நேரம் தொழுக வைக்கிறாங்க, ஒன்னேகால் மணி நேரம் தொழு வைக்கிறார்கள் என்கிற நாம் குர்ஆனை கொண்டு வெறுப்படைகிறோம். இவ்வளவு நேரம் தொழு வைக்கிறார்கள், மெதுவா ஓதுறார்கள், நாம் எல்லாம் சங்கடப்படுகிறோம். அல்லாஹ் குர்ஆனை கொண்டு சந்தோஷப்படுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். குல் பி ஃபதுலில்லாஹி வ பி ரஹ்மதிஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு. குர்ஆனை கொண்டு சந்தோஷப்படுங்கள், மகிழ்ச்சி அடையுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எத்தனை பேர் நாம் சந்தோஷப்பட்டோம்? எங்க வேகமா முடிக்கிறாங்களோ அங்கதான் போகணும், அந்த இடத்துல சந்தோஷப்படுறோம். கடகடகடன் எங்க போய் தொழுகு வைக்கிறாங்களோ இங்க சீக்கிரம் முடிஞ்சிடுது, இங்க ஏசி போட்டிருக்கிறாங்க, இந்த இடத்தில் சீக்கிரமாக தொழுகு வைக்கப்படுகிறது. இப்படிதான் நம்முடைய சந்தோஷம் அடைகிறது. நாம் என்றைக்கு குர்ஆனை கொண்டு சந்தோஷப்பட போகிறோம்? குர்ஆனை கொண்டு நாம் சந்தோஷப்பட வேண்டும். அல்லாஹ் சந்தோஷப்படுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். சஹாபாக்கள் குர்ஆனை கொண்டு சந்தோஷம் அடைந்தார்கள், மகிழ்ச்சி அடைந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனாக வாழ் குர்ஆன் தான் அவர்கள். கான குலுக்குஹு அல் குர்ஆன், குர்ஆன் தான் அவருடைய வாழ்க்கை. குர்ஆனாகவே வாழ்ந்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அஹசின் கமா அஹசன் அல்லாஹு இலைக், அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்கிறான், நீங்கள் உபகாரம் செய்யுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு எப்படி உபகாரம் செய்தானோ அதுபோல உபகாரம் செய்யுங்கள், அதுபோல நீங்கள் உபகாரம் செய்யுங்கள் என்பதான் அல்லாஹ் சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் உபகாரம் செய்தார்கள். வேகமாக அடிக்கக்கூடிய புயல் காற்றை விடவும் அவர்களினுடைய தர்மம் அதிகமாக இருந்ததாக சஹாபாக்கள் சொல்லித்தர்றாங்க. குர்ஆனை கொண்டு அமல் செய்தார்கள்.
நாம் என்றைக்கு நாம் குர்ஆனை கொண்டு அமல் செய்ய போகிறோம்? அல்லாஹு தாலா எவ்வளவு தீங்கு செய்தாலும் அல்லாஹ் மன்னிக்கிறேன், எவ்வளவு பாவம் செய்தாலும் இணை வைக்காமல் இருந்தால் அனைத்து பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆனால் நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களை நாம் மன்னிக்கிறோமா? நம்முடைய உடன் பிறந்தவர்களை மன்னிக்கிறோமா? நம்முடைய மனைவி பிள்ளைகளை மன்னிக்கிறோமா? சின்ன சின்ன தவறுகளுக்கு நாம் நீண்ட நாட்கள் பல வருடங்கள் பேசாமல் இருக்கிறோம். என்றைக்கு குர்ஆனை கொண்டு சந்தோஷமடைய போகிறோம்? குர்ஆனுடைய வாழ்க்கை என்றைக்கு நாம் கடைபிடிக்கப் போகிறோம்? ஹஸ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்லால் அடிக்கப்பட்டு தாயிஃபிலிருந்து வருகிற போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்குறாங்க, இந்த ஊரை நான் தலைகீழாக புரட்டி போடுவான் கேட்கிற போது மன்னித்தார்களா இல்லையா? இவர்கள் திருந்தாவிட்டாலும் இவர்களின் சந்ததிகள் திருந்துவார்கள், அல்லாஹ் இவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்கட்டும் என்று துஆ செய்தார்கள். அல்லாஹ் எப்படி ரஹ்மத் செய்தானோ அதே போல அல்லாஹ் எப்படி ரஹ்மத் செய்ய சொல்லுகிறானோ, மன்னிக்க சொல்லுகிறானோ, இரக்கம் காட்ட சொல்லுகிறானோ அதே போல இரக்கம் காட்டினார்கள். எவ்வளவு தீங்கு கொடுத்தாலும் தொந்தரவு கொடுத்தாலும் மன்னித்தார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் மன்னிக்கிறோமா? நம்முடைய குடும்பத்தினர்களை கூட மன்னிக்க தயாராக இல்லை. நம்முடைய மனைவியை, நம்முடைய பிள்ளையை, சகோதரர்களை, பெற்றோரை மன்னிப்பதற்கு தயாராக இல்லை. சின்ன சின்ன காரணங்களுக்கு, அற்ப காரணங்களுக்காக வேண்டி நீண்ட நாட்கள் பல வருடங்கள் பேசாமல் இருக்கிறோம். குர்ஆனுடைய வாழ்க்கை நாம் என்றைக்கு வாழப்போகிறோம்? யோசித்து பாருங்கள். எவ்வளவு வா நாட்கள் நம்மை கடந்து விட்டது. இன்னும் எத்தனை நாட்கள் நாம் வாழப்போகிறோம் என்கிற எந்த விதமான உத்தரவாதமும் நமக்கு இல்லை. எந்த நொடி என்று யாருக்கும் தெரியாது. குர்ஆனை கொண்டு வாழ்வதற்கு ஆசைப்பட வேண்டும். குர்ஆனை கொண்டு அமல் செய்வதற்கு நாம் ஆசைப்பட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலைக பி திலாவத்தில் குர்ஆன், குர்ஆன் ஓதுவதை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், இறுக்கமா பிடிச்சு கொள்ளுங்கன்னு நல்லா சொல் நபி அவங்க சொல்றார். ஒரு நபர் கடல்ல போய் கொண்டிருக்கிறார். ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்பட்டு அவர் கப்பலில் இருந்து படகிலிருந்து கீழே விழுந்து விட்டால் ஒரே ஒரு துண்டு மட்டும் கிடைக்கிறது, மரப்பலகை மட்டும் கிடைக்கிறது. அந்த பலகை எப்படி பிடித்துக் கொள்வார்? அது போல பிடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக நபி அவங்க சொல்றாங்க. அலைக்க பி திலாவத்தில் குர்ஆன் ஃபஇன்னஹு திக்ருல் லக ஃபிஸ் ஸமா. வானத்தில் உள்ளவர்கள் எல்லாம் பேசுவாங்க, பார் இவர் குர்ஆன் ஓதுகிறார். வானத்தில் உள்ள மலக்குமார்கள் எல்லாம் நம்மை குறித்து சந்தோஷப்படுவார்கள். வநூருல் லக ஃபில் அர்ள், இந்த உலகத்தில் ஒளியாக இருக்கும். எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு திருக்குர்ஆனில் இருக்கிறது. குர்ஆனை டெய்லியும் காலையிலும் மாலையிலும் ஓதுங்க, எந்த விதமான பெரிய பிரச்சனையிலும் சிக்கிக்கொள்ள மாட்டீர்கள். வநூருல் லக ஃபில் அர்ள், உனக்கு ஒளியாக இருக்கும் என்பதாக சொன்னாங்க. எந்த பிரச்சனையும் வராது. குர்ஆன் ஓதுகிற போது அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா அந்த குர்ஆன் ஓதுவதின் மூலமாக அதனுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹு தாலா பிரச்சனைகளை எல்லாம் நீக்கி விடுவார்.
சுருக்கமாக நான் ஒரு சில செய்தியை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். எங்களுடைய உஸ்தாது பெருந்தகை வலியுல்லா ஹசரத் அவங்க பட்டமளிக்கும் மளிப்பு மளிப்பு விழாவுக்கு முன்னாடி ஒரு நாள் பட்டம் வாங்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் என்ன செய்வாங்க, நசீஹத் செய்வதற்காக வேண்டி உஸ்தாதுமார்கள் உட்காருவாங்க. திரு திருக்குர்ஆன் குறித்து ஹசரத் அவங்க ஒரு அற்புதமான இந்த உலகத்தில் நடந்த, இந்தியாவில் நடந்த மிக முக்கியமான செய்தி, உண்மையான செய்தியை பதிவு செய்தார்கள். ஒரு அரசு துறையில வேலை செய்யக்கூடிய ஒரு நபர், இரண்டு பேர் குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். குர்ஆன் ஓத தெரியாது. ஐம்பது வயது அறுபது வயதை கடந்து விட்டவர்கள் குர்ஆன் ஓத வேண்டும் என்று ஆசைப்படுறாங்க. ஹசரத்திட்ட போய் தனிப்பட்ட முறையில் கற்றுக்கிறாங்க. ஆனால் அவர்கள் எவ்வளவு நாட்கள் கற்றுக்கொண்டும் அவர்களுக்கு பாடம் வரல. அவர்கள் கவலைப்படுவார்கள், ரொம்ப வருத்தப்படுவாங்க. வீட்டில் வந்து என்ன செய்வாங்க, அஞ்சு நேரம் தொழுகுவாங்க. வீட்டில் வந்து ஒவ்வொரு நாளும் திருக்குர்ஆனை எடுத்து வைப்பாங்க, ஒவ்வொரு நாளும் ஓதுவாங்க. ஒரு நாள் அவங்களுடைய மனைவி என்ன செய்கிறாங்க, எப்படி தான் ஓதுறாங்க, இவங்களுக்கு ஓதவே வராது அப்படின்னு சொல்லி பக்கத்தில் போய் பின்னாடி நின்று கவனிச்சு பார்க்குறாங்க. அவர் எப்படி ஓதுகிறார் என்று சொன்னால், ஹாதா கலாம் ரப்பி, ஹாதா கலாம் ரப்பி, ஹாதா கலாம் ரப்பி என்று அவர் வருத்தப்பட்டு கொண்டே, அவருக்கு ஓத வரவில்லை, ஆனால் அவர் குர்ஆனை ஓதுகிற போது இந்த வார்த்தையை மட்டும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அவங்க மனைவி பார்த்துட்டு கம்முன்னு வந்துடுறாங்க. ஒரு குறிப்பிட்ட நாட்கள் கழித்து அவர் வஃபாத்தாகிறார். அவர் வசியத் செய்கிறார், இந்த நபர் தான் எனக்கு தொழ வைக்கணும், இவங்க தான் என்னுடைய கபூர்ல இறங்கி அடக்கம் செய்யணும். அதே போல தொலை வைத்து அடக்கம் செய்யப்படுகிறது. அரசு துறையில் இருக்கக்கூடிய இன்னொரு நபர் தான் அந்த பணியை செய்கிறார். தொலை வைத்து அவருடைய ஜ கபருக்குள் இறங்கி அவர் ஜனாசாவை அடக்கம் செய்கிறார். அடக்கம் செய்து முடித்து வீட்டுக்கு வர்றாங்க. அவருடைய முக்கியமான ஒரு கார்டு, ஒரு பத்திரிகை காணாமல் போய்விட்டது. வழியே தேடுறாரு, எங்கேயும் கிடைக்கல. அவர் சொல்றாரு, நிச்சயமா கபருக்குள்ளதான் விழுந்திருக்கணும், நிச்சயமா கபருக்குள்ளதான் விழுந்திருக்கணும். அங்குள்ள அஜத்திட்ட போய் சொல்றாங்க, நிர்வாகிகள்கிட்ட சொல்றாங்க, கண்டிப்பா இது முக்கியமான கார்டு, எனக்கு தேவை, அந்த கபரை தோண்டி நான் எடுத்துக்கொள்ளுவான்னு கேட்கிறாரு. சரி எடுத்துக்கொள்ளுங்க, முக்கியமான பொருள்னால அனுமதி கொடுக்குறாங்க. கபரை தோண்ட ஆரம்பிக்கிறார். தோண்ட ஆரம்பிக்கும் போது ரோஜா பூவினுடைய வாசம் வந்து கொண்டே இருக்கிறது. தோண்ட தோண்ட உடைய உஸ்தாதுனா அவர்கள் சொன்னாங்க, இந்த செய்தியை கேட்டு அத்துணை பேரும் கண்கலங்கி போனோம். கபரு தோன்றாங்க. தோண்ட தோண்ட அவருடைய கபரு வைக்கப்பட்ட இடத்தில் முழுவதுமாக ரோஜா பூ இருக்கு. ஜனாசா அடக்கம் செய்கிற போது யாரும் ரோஜா பூ போடவே இல்லை, முழுவதுமாக ரோஜா பூ இருக்கு.
அந்த காடு அங்கே இருக்கு, எடுத்துக்கொண்டு வருகிறார். அடக்கம் மீண்டும் அதே போல கபரை மூடிட்டு அந்த அம்மாட்ட வந்து கேட்குறாங்க, இவர் என்ன நல்ல அமல் செய்தார்? அஞ்சு நேரம் தொழுகுவார், குர்ஆன் ஓதணும்னு ஆசைப்பட்டார், ஆனால் அவரால் கற்றுக்கொள்ள முடியல. குர்ஆனை ஒவ்வொரு நாளும் எடுத்து அவர் அழுது கொண்டே ஹாதா கலாமு ரப்பி, ஹாதா கலாமு ரப்பி என்று இதைத்தான் சொல்லிக்கொண்டே இருப்பார். அவரால் கற்றுக்கொள்ள முடியவில்லை என்பதா சொன்னார். திருக்குர்ஆனுடைய தொடர்பு அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா இவ்வுலகில் மட்டுமல்ல கபரிலையும் பிரகாசிக்க செய்வான். கபருடைய வாழ்க்கை மிக பிரகாசமானதாக இருக்கும். நாளை மறுமையின் வாழ்க்கை பிரகாசமானதாக இருக்கும். குர்ஆனை நாம் ஓத ஆரம்பித்து விட்டால், குர்ஆனை ஓதுவதை நாம் கேட்க ஆரம்பித்தால் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் இருக்கிறது, ஏராளமான பலன்கள். குர்ஆன் ஓதுவதால் மட்டும் கிடைக்கக்கூடிய பலன்கள், உலகத்தில் கிடைக்கக்கூடிய பலன்கள் மட்டும் எழுபது பலன்கள் இருக்கிறது. இந்த உலகத்தில் கிடைக்கிற பலன்கள் மட்டும் எழுபது பலன்கள் இருக்கிறது. அல்லாமா ஜுல்ஃபிகார் சாபி ரஹமத்துல்லா அலைஹி பாகிஸ்தானுடைய மிகப்பெரிய ஆலிம் பெருந்தகை, இன்றைக்கும் இருக்காங்க. அல்லாஹு தாலா அவருடைய ஆயுளில் பரக்கச் செய்வானாக. அந்த ஆலிம் ஒரு நாள் ரஷ்யாவுக்கு போகிறாங்க. ரஷ்யாவிலே ஒரு குறிப்பிட்ட காலம், ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டு காலம் திருக்குர்ஆன் பிரதியே இல்லாத காலம். ஒட்டுமொத்தமாக எல்லா குர்ஆனும் எரிக்கப்பட்டுருச்சு. நாற்பது ஐம்பது ஆண்டு காலங்கள் திருக்குர்ஆன் அங்கே கிடையாது ரஷ்யாவில். அந்த ஆட்சி அவர்களுடைய தீயவர்களுடைய ஆட்சியெல்லாம் முடிந்ததற்கு பிறகுதான் இப்பொழுதுதான் திருக்குர்ஆன் அங்கே இருக்கு. அங்கே வாழ்ந்த மக்கள் அந்த முப்பது நாற்பது ஆண்டு காலங்கள் திருக்குர்ஆன் ஓதாமலே இருந்தாங்களா அங்குள்ள வாழ்ந்த முஸ்லீம்கள் என்று சொன்னால் எல்லாரும் திருக்குர்ஆன் ஓதுனாங்க. எப்படி ஓதுனாங்க? இமாம் அவங்க சொல்லித் தருவாங்க, ஹஸ்ரத் சொல்லித் தருவாங்க, அதை அப்படியே ஓதுவாங்க. இப்படியே ஹாஃபில் ஆனவங்க எத்தனையோ நபர்கள். குர்ஆனை பார்க்காமல் குர்ஆனை தொடாமல் ஹாஃபிலானவர்கள் எத்தனையோ ஆண்கள் பெண்கள். ஒரு வயதான மூதாட்டி, அந்த துல்ஃபிகார் சாஹிப் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு நாள் ஃப்ளைட்டில் குர்ஆனை எடுத்து ஓதுறாங்க. அந்த அம்மா பார்த்துட்டு வயதான பெண்மணி கேட்டாங்க, கையில் என்ன வச்சுருக்கீங்க? நான் குர்ஆன் வச்சுருக்கேன்னாங்க. அந்த கொஞ்சம் நேரம் தர முடியுமான்னு கேட்டாங்க. அந்த பெண்மணி, முஸ்லீம் பெண்மணி, குர்ஆனை வாங்கி நெத்தியில் மு வைத்து கொண்டாங்க, தலையில தூக்கி வச்சாங்க. கண்ணோடு கண்ணாடாக ஒத்தி கொண்டு தேம்பி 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 அழுதாங்க. சுல்பிகார் சாஹிப் ரஹமத்துல்லா அலைஹி, என்னடா இந்த பெண்மணி இப்படி அழுகிறாங்களே, நீண்ட நேரம் அழுகிறாங்க. அழுதுட்டு அந்த அம்மா அந்த பெண்மணி குர்ஆனை முத்தமிட்டு கொடுத்தாங்க.
நாங்கள் திருக்குர்ஆனை கண்ணில் பார்த்ததே கிடையாது. ஆனால் எனக்கு திருக்குர்ஆன் பல சூறாக்கள் எனக்கு மனப்பாடமாக தெரியும். யாசின் தெரியும், வாக்கியா தெரியும், தபாரக் தெரியும், ரெண்டு ஜுசுக்கள் மூ மூன்று ஜுசுக்கள் எனக்கு மனப்பாடமாக தெரியும் சொல்லி ஓதி காட்டினாங்க. திருக்குர்ஆன் பார்க்காமல் மனப்பாடம் செய்தவர்கள். ஆனால் இன்றைக்கு எல்லா வீட்டிலையும் மூட்டை மூட்டையாக குர்ஆன் இருக்கு. மூட்டை மூட்டையா ஒவ்வொரு வீட்டிலேயும் செல்ஃப் நிமர்ற ஒரு குர்ஆன் இருக்கும். பெட்டி பெட்டியா எல்லா மஸ்ஜிதுகளிலேயும் குர்ஆன் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நமக்கு ஓத தெரியுமான்னு கேட்டால் நாம் கவலைப்பட வேண்டிய செய்தி. இந்த நிலைமை மாற வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இந்த பயான்லாம் முடிந்ததற்கு பிறகு ஒரு கால் மணி நேரம் நம்முடைய பள்ளியில் எல்லாரும் குர்ஆன் ஓதணுங்கிற ஒரு நீயத்தில் எல்லா நபர்கிட்டையும் ஒரு குர்ஆன் கொடுக்கப்படும். எனக்கு ஓத தெரியாதுன்னு யாரும் மறுத்துறாதீங்க. ஓத தெரியவில்லை என்று சொன்னாலும் வாங்கி கொள்ளுங்க. ஹாதா கலாம் ரப்பி சொல்லுங்க. அல்லாஹு தாலா திருக்குர்ஆனுடைய தொடர்பின் மூலமாக நம்முடைய இந்த உலக வாழ்க்கை, கபூருடைய வாழ்க்கை, ஆகிரத்துடைய வாழ்க்கை சிறப்பாக ஆக்குவான். அல்லாஹு தாலா குர்ஆனை மதிப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. மீதமுள்ள இந்த மீதமுள்ள நாட்களில் நாம் இன்றைக்கு எப்படி நாம் தராவி தொழுகைக்கு வந்திருக்கிறோமோ அதே போல மீ இன்னும் மூணு நாட்களுக்கு நாம் வரணும். மிகப்பெரிய பாக்கியம் உள்ள தொழுகை தராவி தொழுகையில். அதுவும் தொழுகையில் குர்ஆனை ஓத கேட்பது எவ்வளவு நன்மை, கணக்கில் அடங்காத நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான். தொழுகையின் போது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலே இருக்கிறார் என்று நபி அவங்க சொன்னாங்க. எனவே இப்படிப்பட்ட பாக்கியமான நாட்களை நீங்கள் தவற விடாதீர்கள். அல்லாஹு தஆலா நமக்கு தொழுகையின் மீது ஆர்வத்தை தருவானாக, குர்ஆன் ஓதுவதின் மீது ஆர்வத்தை தருவானாக, குர்ஆனுடைய வாழ்க்கை வாழ்வதற்கெல்லாம் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹாஃபிஸ் ஹஸரத் அவர்கள் பயான் பேசுவாங்க.